அந்த சிறுவன் வாயிலாக தெரிகிறது, அந்த ஓட்டு போட்ட விவரங்கள் நமக்கு புரிகிறது. 8 தடவை ஓட்டு போட்டு அது ஓகே ஆகுது. அப்ப இன்னைக்கு உச்சபட்சம் என்னன்னா, ஒரு ஓட்டிங் மிஷின்லயே வந்து பிஜேபின்னு தொங்க விட்டானுங்க. அப்ப அந்த இவிஎம் மிஷினுக்கு பூரா பிஜேபி ஓட்டுன்னு உறுதியாகுது. என்னங்க நடக்குது? இதுக்கு மேல என்ன நடக்கணும்? எனக்கு என்ன வேதனைன்னா, பிரதமர் பேசுறது கூட நீங்க ஓரம் கட்டுங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் கணவன் பேசியிருப்பது உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது. அது சாதாரணமான அன்று. ஏனென்றால் 4ஆம் தேதி ரத்த கலரில் இவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதாக அவர் எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதற்காகத்தான் ஒரு புதிய வடநாட்டு சவுக்கு சங்கரை பிஜேபி உருவாக்கிறது என்பதுதான் உண்மையான பதில். ஏன்னா கரண் தாப்பர் கேள்வி கேட்கிறார், நீங்க எப்படிங்க சொல்றீங்க, எந்த புள்ளி வர சொல்றீங்கன்னாக்கா பதில் இல்லை.
Does it have to be a video?
That Congress will. Yes.
Why can't it be something you said to a newspaper?
I don't know. Newspaper can write anything. You can write anything.
அவரெல்லாம் ஒரு தேர்தல் வகுப்பாளர் என்று அறிவிடுவதே தவறு. ஏதோ சில ஏஜென்ட்டுகளை விளம்பர கம்பெனியில் வைத்துக் கொண்டு அதன் மூலமாக நான் பிரதமரே தீர்மானிப்பேன் என்று சொல்வதெல்லாம் எவ்வளவு பெரிய உச்சபட்ச அயோக்கியத்தனம். அவரெல்லாம் சரியாக சொல்ல வேண்டுமானால் நம்ம தமிழ்நாட்டை எப்படி ஒரு சவுக்கு சங்கர் வந்து பல பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பண்றாரோ அந்த லோக்கல் பண்ற வேலையை தான் இந்திய லெவலில் பிரசாந்த் கிஷோர் பண்றாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு சவுக்கு சங்கர், எந்த குழப்பம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். பிரதமர் ஒரு பிரதமர் போலவே பேசுவதில்லை, ஒரு நான்காம் கட்ட பேச்சாளர் போல பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கும் இந்த தேர்தலுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை, இதற்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. உச்சபட்சமாக திமிருத்தனமாக சுப்ரீம் கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த 17CA வந்து வெளியிட முடியாதுங்கிறாங்க. அது காரணம் சொல்வது மிக அற்பமாக இருக்கிறது, குழப்பம் நிலைவிடும்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
17C வெளியிட முடியாது அப்படின்ட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கை விரிச்சிருக்காங்க. என்ன நடக்குது? நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
அதாவது இப்போத்தான் நமக்கு வந்து சந்தேகங்கிறது கூடுதலாக வலுக்கிறது. இது மட்டும் இல்லை, முதல்ல விவிபேட் அந்த தீர்ப்புமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நம்பிக்கையோடு எதிர்பார்த்திருந்தோம், அதுலேயும் பெரிய ஏமாற்றம் தான் நிலவியது. அது மட்டும் இல்லாமல் சுப்ரீம் கோர்ட் அன்னைக்கு சொன்னதை பார்த்தீங்கன்னாக்கா அந்த அதிர்ச்சியிலிருந்து இன்னும் மீள முடியல. மிக முக்கியமாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் கண்மூடித்தனமாக தேர்தல் ஆணையத்தை சந்தேகப்படக்கூடாதுன்னு அன்னைக்குள்ள நீதிபதி சொன்னார். ஆனாலும் கூட அதில் ஒரு சின்ன நம்பிக்கை என்ன இருந்துச்சுனாக்கா, நீங்கள் நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் அந்தந்த கேண்டிடேட் அந்த அந்த வேட்பாளர் வந்து நீங்கள் வந்து பணம் கட்டி எண்ணிக்கொள்ளலாம்ன்றாங்க. அதுவே அராஜகம் தான். இருந்தாலும் குறைஞ்சபட்சம் அதை சொன்னாலேன்னு கொஞ்சம் தெளிவு இருந்தது. ஆனால் இதெல்லாம் பார்க்கிற பொழுது, நடக்கிற சூழலை பார்க்கிற பொழுது, கல யதார்த்தத்திற்கும் இந்த எலெக்ஷன் கமிஷன் செய்கிற விஷயத்திற்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. இது என்ன செய்ய போகிறேன் என்கிற அச்சமும் இயல்பாக நிலவுகிறது. உண்மையை சொல்ல வேண்டுமானால், அதாவது 17CA வெளியிடுவதற்கு என்ன சிக்கல்? இதுவரை எல்லா தேர்தலும் அதை வெளியிட்டிருக்கிறார்கள். அதாவது அது வந்து மிக ஆவணமானது. யாருக்கு போட்டார் என்று யாரும் கேட்கல, ஓட்டு வந்து யாருக்கு இந்த மக்கள் போட்டிருக்கிறார்கள் யாரும் கேட்கல. ஆனால் ஒரு கையெழுத்து போட்டு ஒரு ஓட்டு போடுற ஒரு நபர் ஒரு பெரிய டாக்குமெண்ட் அது வந்து எல்லா எதிர்கட்சியும் கொடுக்கப்பட்டிருக்கும். அதை வெளியிடுவதில் என்ன சிக்கல்ங்கிற கேள்வி இயல்பானது. ஒரு ஜனநாயக நாட்டில் சாதாரணமானது, மக்களின் உரிமைக்கு உகந்தது அது. அதை ஏன் வந்து இவங்க தேர்தல் ஆணையம் கொடுக்க மறுக்கிறாங்கிறது ஒரு டன் கணக்கான கேள்வியா இருக்கு. அது மட்டும் இல்லை, இதுல ஏன் அப்படி திரும்ப திரும்ப சந்தேகங்கள் அப்படின்னு இருக்குனாக்க, ஆரம்பம் முதல்ல இப்பொழுது வரை குறிப்பாக தேர்தல் ஆணையரை தேர்ந்தெடுக்கும் முறையிலேயே முறைகேடு இருப்பதாகத்தான் நாம் அறிந்தோம். தலைமை நீதிபதி அதை தேர்ந்தெடுக்கிற நபர்கள் அந்த தேர்ந்தெடுக்கும் குழுவிலிருந்து நீக்கப்பட்டார். அப்பொழுதே இது சந்தேகத்தை கிளப்பும் மூலமாக இருக்கிறது. அதை தாண்டி இப்போ ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, 120 பேர்ல அவசர அவசரமாக 2 பேரை தேர்தல் ஆணையர் தேர்வு பண்ணாங்க. அவரும் சந்தேகத்துக்குரியவர்கள். திடீரென்று தேர்தல் ஆணையர் வந்து எலெக்ஷன் நடக்க போகிற சமயத்தில் வந்து அருண் கோயல் வந்து ராஜினாமா செய்யப்பட அதுவும் சந்தேகத்துக்குரியதாக இருந்தது. இப்படி எதை எடுத்தாலும் சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. தேர்தல் ஆணையம் வந்து கிட்டத்தட்ட பாஜகவின் கிளையாக மாறிவிட்டதோ என்கிற ஐயம் ஏற்படுகிறது. அதெல்லாம் தாண்டி ஒரு நாட்டோட பிரதமர், மதச்சார்பற்ற நாடு இது, பல நேரங்களில் குறிப்பாக இஸ்லாமியருக்கு எதிராக கடுமையான எதிர்வினையாற்றி கொண்டிருக்கிறார். 2 மாடு எருமை மாடு இருந்தால் ஒரு மாடை ஓடிட்டு போவாங்க சொன்னார். உங்கள் தாலிக்கு உத்தரவாதம் இல்லை என்று சொன்னார். முஸ்லிம்களுக்கு வந்து இந்துக்களின் சொத்தை பிரித்து கொடுத்து விடுவார் என்று சொன்னார். இப்படி நீ அடுக்கடுக்கா பார்த்தீங்கன்னா பிரதமர் ஒரு பிரதமர் போலவே பேசுவதில்லை, ஒரு நான்காம் கட்ட பேச்சாளர் போல பேசிக் கொண்டிருக்கிறார். அதற்கும் இந்த தேர்தலுக்கு நடவடிக்கை எடுக்கவில்லை, இதற்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. உச்சபட்சமாக திமிருத்தனமாக சுப்ரீம் கோர்ட்லேயே பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் இந்த 17CA வந்து வெளியிட முடியாதுங்கிறாங்க. அது காரணம் சொல்வது மிக அற்பமாக இருக்கிறது, குழப்பம் நிலைவிடும். அதுவும் இல்லாமல் பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியா என்ன சொல்லுது, எப்பயுமே 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பிரஸ்ஸை கூப்பிட்டு இவ்வளவு ஓட்டு சதவீதம் வந்திருக்குன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அதை ஏன் நீங்க பிரஸ் கிளப்பு கேட்ட கேள்வி உங்கள் பதில் என்ன? இது வரைக்கும் எந்த பதிலுமே இல்லையே. ஆக பிரஸ் கிளப் ஆஃப் இந்தியாவும் கேள்விக்கு பதில் இல்லை, எதிர்கட்சியில் கேட்கிறார்கள் பதில் இல்லை. தேர்தல் ஆணையம் இப்படி வந்து வரலாற்றிலேயே இப்படி எங்கேயுமே நடந்தது இல்லைங்க. அவ்வளவு அச்சமாக இருக்கிறது. இதாவது கள நிலவரம் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு எதிராக இருக்கிறது, அது கண்கூடா பார்க்கிறோம். கூட்டணிகளும் அதை உறுதி செய்கிறது. ஆனால் தேர்தல் ஆணையம் மட்டும்தான் பாஜகவோட கூட்டணி என்பது போல் மற்ற எல்லா எதிர்கட்சிகளும் இணைய சுயேட்சை கட்சிகள் கூட இதை வெளியிடுங்கன்னு சொல்றாங்க. ஆனா பாஜக மட்டும் ஏன் இதை வெளியிடுங்கன்னு சொல்ல மாட்டேங்குது? பாஜக மட்டும் ஏன் தேர்தல் ஆணையத்துக்கு புகார் கொடுக்க மாட்டேங்கன்னா, அப்ப அவங்க தேர்தல் நிற்கிறாங்களா அல்லது வெற்றியை அவங்க முதல்ல டிக்கெட் போட்டாங்களா ஒரு கேள்வி இருக்கா இல்லையா? ஆக தேர்தல் ஆணையம் இப்படி நடந்து கொள்வது முன் எப்பொழுதும் இல்லாத விட அபாயகரமாக இருக்கிறது. வரலாற்றில் இப்படி நடந்ததே இல்லை. 4ஆம் தேதி என்ன நடக்கும் என்ற அச்சம்தான் இயல்பாக எழுகிறது.
இது பிரசாந்த் கிஷோர் வந்து ஒரு 300க்கும் மேல பாஜக இடம் பிடிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அது உண்மையா?
இந்த சூழல் நம்ம இதை இணைச்சு பார்க்க வேண்டியிருக்குது. பிரசாந்த் கிஷோர் இதுக்கு முன்னாடி வந்து தேர்தல் வகுப்பாளர், தேர்தல் வியூக வகுப்பாளர் இருந்தார். அவர் பேச பல பேச்சுகளை பார்த்தீங்கன்னாக்கா திமுக வேலை செய்யணும்னு வச்சுக்கோமே. இந்த சூழல் இருக்குல்ல, யாரோ ஒரு தனிநபர் ஒரு ஏஜெண்டாக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனிகள் எல்லாம் கூட தேர்தல் ஜனநாயகத்தை தீர்மானிக்கிறார்கள். தேர்தல் வெற்றி தோல்வியை தீர்மானிக்க என்பதே ஜனநாயகத்தின் கேவலமான ஒரு விஷயம்தான். மக்களை சந்திக்காமல், மக்களோட கலை எதிர்காலத்தை பார்க்காமல் இது போன்ற தான் தோன்றித்தமான குறிப்பாக அவரை எப்படி சொல்லலாம் என்றால், அவரெல்லாம் ஒரு தேர்தல் வகுப்பாளர் என்று அறிவிடுவதே தவறு. ஏதோ சில ஏஜென்ட்டுகளை விளம்பர கம்பெனியில் வைத்துக் கொண்டு அதன் மூலமாக நான் பிரதமரே தீர்மானிப்பேன் என்று சொல்வதெல்லாம் எவ்வளவு பெரிய உச்சபட்ச அயோக்கியத்தனம். அவரெல்லாம் சரியாக சொல்ல வேண்டுமானால் நம்ம தமிழ்நாட்டை எப்படி ஒரு சவுக்கு சங்கர் வந்து பல பேர்கிட்ட பணத்தை வாங்கிட்டு பண்றாரோ அந்த லோக்கல் பண்ற வேலையை தான் இந்திய லெவலில் பிரசாந்த் கிஷோர் பண்றாரு. கிட்டத்தட்ட அவர் ஒரு சவுக்கு சங்கர்ல எந்த குழப்பம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். அவரெல்லாம் வந்து இப்படியான சூழலை தீர்மானிக்கிறா, அதுவும் 302 300க்கு மேல் வரும், 40 தான் தென்னிந்தியாவில் கிடைத்து விடும்னா என்ன, எந்த எவிடன்ஸ் வச்சு சொல்றான்னு கேள்வி இருக்குல்ல. கலை யதார்த்தம் நீ என்ன பார்த்தீங்கன்னா, கூட்டணிகள் வலுவாக இருக்கிறது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், குஜராத், ஹரியானா, பஞ்சாப், டெல்லி. அதாவது குறிப்பாக யாரு, கெஜ்ரிவாலும் ராகுல் காந்தியும் சரியாக கூட்டணி அமைத்திருக்கிறார்கள். இதுவே ஒரு பெரிய பலம். ஆனால் பாஜக கூட்டணி கிடையாது. அப்ப ஆட்டோமேட்டிக்கா கூட்டணி கட்சி தான் வரும். இது இயல்பான விஷயம். உத்தரப்பிரதேசம் அதே சூழல் தான். வந்த கூட்டத்தை பார்த்துருப்பீங்க, பிரியங்கா காந்தியா இருக்கட்டும், ராகுல் காந்தியா இருக்கட்டும், ஏகப்பட்ட கூட்டம் ஒட்டுமொத்தமாக மாறி இருக்கிறது. அங்கேயும் கூட இஸ்லாமியர்களை ஓட்டு போடாமல் பாஜக தடுத்தது. நான் என்ன கேட்கிறேன், 300க்கு 300 வரும்ன்றீங்களே, நீ ஏன் இஸ்லாமியர்களை சிறுபான்மையில ஓட்டு போட விடாமல் தலித்துகளை தடுக்கிறீங்க? அப்படி கேள்வியா இருக்கு இல்லையா? இது பிரசாந்த் கிஷோர் தெரியுமா தெரியாதா? அப்ப பிரசாந்த் கிஷோர் வேற யாரும் இல்லை. யாரும் சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனர்களை எப்பொழுதும் நம்ப முடியாது. அது பிஜேபிக்கு எந்த நேரம் எல்லாம் முட்டு கொடுப்பார்கள், அதை பாதுகாப்பார்கள். அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதாக அவர் எந்த எல்லைக்கும் செல்வார் என்பதற்காகத்தான் ஒரு புதிய வடநாட்டின் சவுக்கு சங்கரை பிஜேபி உருவாக்கிறது என்பதுதான் உண்மையான பதில். ஏன்னா கரண் தாப்பர் கேள்வி கேட்கிறார், நீ எப்படிங்க சொல்றீங்க, எந்த புள்ளிவிவரம் சொல்றீங்கன்னாக்கா பதில் இல்லை, ஆனால் ஜெயிக்கும்ன்றாரு. கூட்டணி அடிப்படையிலா, புள்ளிவிவர அடிப்படையிலா, அல்லது 10 ஆண்டு கால செய்த சாதனையின் விளைவான ஒரு கேள்வி இருக்குல்ல. எதாவது ஒரே சொல்ல முடியுமா? திரும்ப திரும்ப ஒரு மத ரீதியை மதத்துக்கு எதிராக பேசுகிறார். திடீர்னு என்ன பண்றாரு, நான் வந்து எந்த ஒரு மதத்தையும் புண்படுத்துவதல்ல, இஸ்லாம் மதத்தை வெறுப்பை கக்க மாட்டேன், அப்படி கக்கினால் நான் பிரதமர் அல்லங்கிறாரு. என்ன சொல்ல வர்றாரு பிரதமர்? பிரதமர் ஒரு பிரதமருக்கு உண்டான தகுதியோடு அருகதையோடு தான் பேசுறான்னு இல்லை. அப்ப எதை வச்சு பிரசாந்த் கிஷோர் வந்து 300க்கு மேல வரும்ன்றாரு? ஆக இது வந்து திட்டமிட்ட பெரிய சதியா இருக்கிறது. பிரசாந்த் கிஷோர் போன்ற புரோக்கர்களை நம்புவது ஊடகங்களை ஊதி பெருசாக்குவதன் விளைவுதான் இது. ஆக கலை யதார்த்தம் வேறு, இவர் சொல்லக்கூடிய புள்ளி விவரம் என்பது வேறாக இருக்கிறது. இதுக்கு முன்னாடி அவர் சொன்ன பல கணிப்புகள் தவறி போயிருக்கிறது. அதை சொன்னா கோவப்படுறாரு. இப்படியான ஒரு நபரெல்லாம் நான் பேசும் பொருளாக மாற்றிருப்பதா ஊடகக்கே வந்த மானக்கேடாகத்தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ ஜூன் 4ஆம் தேதி சப்போஸ் பிஜேபி தோக்குற நிலைமையில வந்துச்சுன்னா நிர்மலா சீதாராமனோட ஹஸ்பண்ட் வந்து கலவரம் வெடிக்கும் அப்படின்ற ஒரு பெரிய அதிர்ச்சிக்குரிய விஷயத்த சொல்லியிருக்காங்க.
இதைத்தான் நம்ம வந்து உன்னிப்பாக கவனமாக கவனிக்க வேண்டிய பகுதின்னு நினைக்கிறேன். ஏன்னா RSS ஆனது, பிஜேபி ஆனது அதிகாரத்தை 10 ஆண்டுகள் சுவைத்து விட்டது. அது சாதாரணமாக அதிகாரத்தை விட்டு விலகாது என்பதை தயவு செய்து எதிர்க்கட்சிகளும் ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் ஒட்டுமொத்த சமூக அக்கறை கொண்டவர்களும் கவனிக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏனென்றால் இது எல்லாவற்றையும் பிரசாந்த் கிஷோர் நீங்க ஓரம் தள்ளுங்க, பிரதமர் பேசுறது கூட நீங்க ஓரம் கட்டுங்க. ஆனால் நிர்மலா சீதாராமன் கணவன் பேசியிருப்பது உண்மையிலேயே அதிர்ச்சி அளிக்கிறது. அது சாதாரணமான அன்று. ஏனென்றால் 4ஆம் தேதி ரத்த கலரில் இவர்கள் அதிகாரத்தை தக்க வைத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றும் இல்லைங்கிறார். ஏன்னா அதற்கான கூறுகள், அதற்கான காட்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. நல்லா கவனிங்க, இவர்கள் உருவாக்கிய தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாங்க, 17C நான் ஒருபோதும் வெளியிட முடியாதுங்க. அதே பிரசாந்த் கிஷோர் என்ன சொல்றாரு, 300 சீட்டுக்கு மேல வருங்கிறாரு. பிரதமர் மோடி என்ன சொல்றாரு, மீண்டும் மீண்டும் மதவெறுப்பை கக்கிக்கொண்டே இருக்கிறார். எந்த புள்ளிவிவரங்களும் இல்லை, 10 ஆண்டு சாதனையை சொல்லி எந்த இடத்துலையும் ஓட்டு கேட்கவில்லை. நீங்க கவனிக்க வேண்டிய பகுதி என்ன அதான். அப்ப ஒட்டுமொத்தமாக களச்சூழல்ங்கிறது கிரவுண்டுங்கிறது என்னவா இருக்குன்னா முழுக்க முழுக்க அது இந்திய கூட்டணிக்கு ஆதரவா இருக்கிறது. ஆனால் இவர்கள் பேசக்கூடிய வெட்டி பேச்சுகள் மாறி மாறி பேசிக் கொண்டிருக்கிறார். அமித்ஷா பேசுகிறார், முதையாவது மத ரீதியாக பேசிக் கொண்டிருந்தார், இப்ப பாத்தீங்கன்னா இன ரீதியாக பேச ஆரம்பித்து விட்டார். குறிப்பாக ஒடிசா மாநிலத்தில் எடுத்துக்கொண்டால் வி.கே. பாண்டியனை மையமாக கொண்டு ஒரு அரசியல் சுழலுகிறது. குறிப்பாக சமூக நீதி கருத்துக்களை, சமூக நீதி உள்ள திராவிட மாடல் ஆட்சியில என்ன பண்றாருன்னா ஒடிசாவில் அப்படியே அப்ளை பண்றார் வி.கே. பாண்டியன். இது பொறுத்துக்கொள்ள முடியாத அமித்ஷா மோடி என்ன சொல்றாருங்க, திருடர்களாக கற்பிக்கிறார். அது மட்டும் இல்லாம அந்த சாவி எங்க போச்சு, தமிழ்நாட்டுக்கு போயிச்சுன்றாரு. அமித்ஷா ஒரு படி மேல போய் ஒடிசாவை மண்ணின் மைந்தன் ஆள வேண்டும், எப்படி வந்து தமிழன் ஆளலாங்கிறாரு. அதாவது தமிழ்நாடுக்கு வந்தா தமிழனை பிறக்கலன்னு கூக்குரல் போடுறது, அங்க போனா தமிழ் விரோத போக்க கடைபிடிக்கிறது. அப்ப பிஜேபியோட உண்மையான கோரமுங்கிறது இதுதாங்கிற புரிந்து கொள்ளும். எப்பொழுதுமே தமிழினத்திற்கு பிஜேபி ஆதரவாக இருந்ததில்லை, தமிழ் மொழிக்கு ஆதரவாக இருந்ததில்லை. அதைத்தான் அவர் சுட்டி காட்டுகிறார். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிர்மலா சீதாராமன் கணவர் சொல்றது வந்து நம்ம சாதாரணமாக அர்த்தம் செய்ய முடியாது. ஏனென்றால் ஒருவேளை இந்த இவிஎம் மிஷினை மீறி உண்மையான கலை யதார்த்தம் முழுக்க முழுக்க 100 இடம் கூட தாண்ட முடியாத பட்சத்தில் இவர்கள் என்னதான் இவிஎம் மிஷின் பிராடு செய்தாலும் கூட இந்திய கூட்டணி தான் வெல்லக்கூடிய சூழல் வரும். அது ஒரு 300 இடங்களோ 200 இடங்களோ வரலாம், இவர்கள் ஒரு 200 இடம் வரலாம். இப்படியான சூழல் வரும்போது திரும்ப தேர்தல் ஆணையத்தை வைத்து ஏதாவது ஒரு மிரட்டலை ஏற்படுத்தி, ஏதாவது குழப்பத்தை ஏற்படுத்தி, அந்த சமயத்துல கூட சாதியோ மதத்தையோ வச்சு ஏதாவது கலகத்தை ஏற்படுத்தி ஒரு ரத்த கலரை உருவாக்கி இவர்கள் மீண்டும் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்வதற்காக 4ஆம் தேதி என்ன வேண்டுமானாலும் செய்யலாம், கலகமும் கூட வரலாம். ரத்த கலரை என்பது பாஜகவுக்கு அரசுக்கு புதிதல்ல. அப்படித்தான் அரசு செய்து காலங்காலமாக இவர்கள் பிணங்களின் மீதுதான் அரசு செய்திருக்கிறார்கள். அந்த பிண அரசியலை மறுபடியும் 4ஆம் தேதி கூட கடைபிடித்து அதை வெற்றியிடுவதற்கு எந்த எல்லைக்கும் செல்வார்கள். இதுதான் பிஜேபியின் கடந்த கால வரலாறு இருக்கிறது. RSS வரலாறும் அதுதான். அப்படி இருக்கிற பொழுது நிர்மலா சீதாராமனின் கணவரின் கூற்றை சாதாரணமாக கடந்து போய்விட முடியாது. இது நிச்சயமாக எதிர்கட்சிகள் விழிப்புணர்வு அடைய வேண்டிய நேரம். அவருக்கு விடுக்கிற எச்சரிக்கை என்று சொல்லலாம், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய எச்சரிக்கை என்று சொல்லலாம். இந்திய மக்கள் முன் எப்பொழுதும் இல்லாத விட இந்த 2024 தேர்தலில் அபாயகரமான காலத்தில் இருக்கிறோம். ஊழலை சொல்லிதான் இவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அந்த அண்ணா ஹசாரே இருக்கிற அந்த கிழட்டு நாய் எங்க இருக்குன்னு தெரியவில்லை. அந்த அந்த நாய் இதுவரை என்ன செய்ததே தெரியல. அவ்வளவு தூரத்துக்கு ஊழல், அதாவது சட்டப்பூர்வமான ஊழலை உலகத்திலேயே முதல் முறையாக செய்திருப்பதுன்னா அது பாஜக தான். தேர்தல் பாண்டல் ஊழல் எல்லாருக்குமே தெரியும். ஆக ஊழலை சொன்னாலே ஒரு வசனம் தான், ஒரு படத்தினுடைய வசனம் தான் ஞாபகத்துக்கு வருது. ஊழலை சொல்லி ஒரு மாநில கட்சியை ஒடுக்குவது என்பது ஜனநாயகத்தை கொள்வதற்கான முயற்சி, இந்தியாவில் நடக்கக்கூடிய ஜனநாயகத்தை கொள்வதற்கான முயற்சி தானே தவிர பாசிசம் தலைவிரித்தாடி ஒரு அதிகாரத்துக்காக எந்த எல்லைக்கும் போகும் என்பதற்கான உதாரணம் தான் இந்த மாதிரியான ஒரு எச்சரிக்கை. நிர்மலா சீதாராமனின் கணவருடைய அந்த பேச்சை உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய காலகட்டம், கவனமாக கணக்க வேண்டிய காலகட்டம். 4ஆம் தேதி எதுவும் நடக்கலாம், அவர் சொன்னது நடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது எதிர்க்கட்சிகளின் கடமை என்று நான் கருதுகிறேன்.
ஓகே சார், அப்போ இந்திய கூட்டணி மேலே உட்கார்றது வந்து அவ்வளோ ஈஸி இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, ஆமாம், அது ஈஸி இல்லைன்றதை விட நடக்கக்கூடிய சூழல் இருக்குல்ல, அதாவது தன்னாட்சி அமைப்புகள் இருக்கு பாருங்க, அது எலெக்ஷன் கமிஷனாக இருக்கட்டும், இடியா இருக்கட்டும், சிபிஐ இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பிஜேபியோட கிளையாக மாறிவிட்டது. அப்ப மக்கள் மட்டும் இன்னமும் மக்கள் வந்து முழுக சுதந்திரமாக காத்திரமாக இயங்கக்கூடிய ஜனநாயகம் கிட்டிவிட்டதா என்றால் இல்லை. ஏனென்றால் அதை வழிநடத்தக்கூடிய எலெக்ஷன், அதாவது 5 செகண்ட் ஜனநாயகம், 5 ஆண்டு சர்வதிகாரம் என்பதுதான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப அந்த 5 செகண்ட் ஜனநாயகம் இருக்கு பாருங்க, ஓட்டு போற உரிமை, அது கூட சரியாக நடக்குமா என்கிற கேள்வி இருக்கிறது. அதற்கு உதாரணம் போல் இப்ப பாத்தீங்கன்னா பல்வேறு 17 சிஏ ஏன் 17 சிஏ வந்து வெளியிட மாட்டாங்க? என்ன குழப்பம், அதுல என்ன வந்துட போகுது? அது ஒரு ஜனநாயகத்தின் அடிப்படை உரிமை இல்லையா, மக்கள் உரிமை இல்லையா? அதை ஏன் மறுக்குது? அப்ப தேர்தல் ஆணையத்தின் நடத்தையை பார்த்தீங்கன்னாக்க அது பிஜேபி நடத்தைக்கும் தேர்தல் ஆணைய நடத்தைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை. அதனாலதான் சொல்றேன், எது வேணாலும் நடக்கலாம், இவர்கள் எந்த எல்லைக்கு செல்வார்கள். ஏனென்றால் இவருடைய RSS நூற்றாண்டு விழா வருது. இன்னொரு விஷயம் சொல்றாங்க, RSSக்கு பிஜேபிக்கு ஏதாவது லடாயின்னு சொல்றாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் இவர்கள் வெற்றி அடைவதற்காக, அதிகாரத்தை தக்க வைப்பதற்காக எந்த எல்லைக்கும் செல்வார்கள் என்பது மட்டும் உண்மை.
மேற்கு வங்காளத்துல வந்து இவிஎம் மிஷின் ஒரு ஆறாம் கட்ட வந்து இவிஎம் மிஷின் வந்து ஒரு பிஜேபியோட ஒரு துண்டு சீட்டு வந்து அங்க போட்டிருந்தாங்க.
ஆமா, தேர்தலில்
அது
ஆமா, இவிஎம்ல கட்டி தொங்க விட்டுருக்காங்க.
இவிஎம் நோட்டு தொங்க விட்டுருக்காங்க. அதை பார்த்துட்டு நான் இப்போ வந்து நிறைய பேர் அந்த ஊர் மக்கள் எல்லாமே இப்போ கொஞ்சம் போராட்டம் அங்க இருந்து ஒரு பெரிய கலவரம் மாதிரி போயிட்டு இருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்னு சார்?
அதாவது திரும்ப திரும்ப நம்ம ஒரே போர்வைக்குள்ள தான் இறுதி கட்ட முடியும். ஏன்னா தேர்தல் ஆணையம் வந்து திரும்ப திரும்ப நம்ப தகுந்தது இல்லைன்னு சொல்லிருக்கோம். தேர்தல் ஆணையம் கூட இன்னைக்கு அதை ஒத்துக்கொண்டதாக தகவல் வருகிறது. அதாவது ஒரு ஓட்டிங் மிஷின்லயே என்னமோ அவங்க பண்ட மாதிரி அவங்களுக்கு போற கொரியர் சர்வீஸ் மாதிரியா அந்த ஸ்லீப்பை கட்டி தொங்க விட்டுருக்காங்க ஒரு இவி மிஷின். என்னங்க நடக்குதுங்க? நீ என்னங்க நடக்கணும்? எல்லாமே நடந்து முடிந்து விட்டுவதோட பயம் ஏற்படுகிறது, ஒரு அச்சம் ஏற்படுகிறது. இது ஜனநாயக நாடுதானா அல்லது அதிபராட்சிக்கு வந்து விட்டோமா என்கிற கேள்வி இருக்கிறது. தேர்தல் ஆணையத்துல ஒரு இவி மிஷின்ல ஒரு துண்டு சீட்டை கட்டி தொங்க விட்டுருக்கான் பிஜேபின்னு சொல்லி, அப்ப அந்த இவிஎம் மிஷின் முழுக்க பிஜேபி ஆட்கள் ஓட்டு போட்டிருக்கான்னு அர்த்தம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் பார்த்திருப்பீங்க, ஒரு சிறுவன் ஓட்டு போட வயதில்லாத ஒரு சிறுவன் 8 ஓட்டு போட்டிருக்கேன் பிஜேபிக்கு மட்டுமே. இதுக்கு முன்னாடி ஒரு நீங்க பல நேரம் அந்த ஒரு பெரிய பூகம்பம் ஒன்று ஏற்பட்டுச்சு. குறிப்பாக 1 கோடி ஓட்டு 10 நாளைக்கு பிறகு 10 நாளைக்கு 10 நாள் 60% ஓட்டு போட்ட மாலை மறுநாள் 60% சொல்றான். அதன் பிறகு 10 நாள் கழிச்சு 5% 6% ஓட்டு உயர்ந்துங்கிறேன். கிட்டத்தட்ட 1,07,00,000 ஓட்டு உயர்ந்திருக்கின்றேன்.
அப்ப அந்த சிறுவன் வாயிலாக தெரிகிறது, அந்த ஓட்டு போட்ட விவரங்கள் நமக்கு புரிகிறது. 8 தடவை ஓட்டு போட்டு அது ஓகே ஆகுது. அப்ப இன்னைக்கு உச்சபட்சம் என்னன்னா, ஒரு ஓட்டு மிஷின்லயே வந்து பிஜேபின்னு தொங்க விட்டானுங்க. அப்ப அந்த இவிஎம் மிஷினுக்கு பூரா பிஜேபி ஓட்டுன்னு உறுதியாகுது. என்னங்க நடக்குது? இதுக்கு மேல என்ன நடக்கணும்? எனக்கு என்ன வேதனைன்னா, நம்ம கடைசி எதாக ஒரு ஜனநாயகத்தின் கடைசி நம்பிக்கை இருப்பது என்னன்னா, நீதியின் நம்பிக்கை இருப்பது உச்சநீதிமன்றம் தான். ஆனா உச்சநீதிமன்றம் கூட அந்த தேர்தல் விஷயத்தில், தேர்தல் ஆணைய விஷயத்தில், தேர்தல் எலெக்ஷன் கமிஷன் விஷயத்தில் வந்து கபட நாடகம் ஆடுகிறதோ என்கிற பயம் இருக்கிறது. ஏனென்றால் பெரியார் சொன்னதுதான் ஞாபகத்துக்கு வருகிறது. நாம் என்னதான் ஜனநாயகப்படி சமூக நீதிப்படி ஒரு அரசியல் உரிமை பெற்று நமக்கான வாழ்வியலை உயர்த்தி கொள்ளும் பொழுது கடைசியாக நீதி பெற முடியாத இடத்தில் நீதித்துறை முழுக்க பார்ப்பனர்கள் இருப்பார்கள் அப்படின்னு சொன்னார். அது உண்மையோன்னு சொல்ல தோணுதுங்க. அந்த அளவுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான விஷயம். மேற்கு வங்கத்தில் மம்தா கொந்தளிக்கிறார். அந்த கொந்தளிப்பு எவ்வளவு நாள் நீடிக்கும் என்று தெரியவில்லை. எதிர்க்கட்சிகளும் கலாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் கூட அது பத்தாது என்றுதான் தோணுகிறது. மக்கள் மட்டும் என்ன நடக்கிறது என்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். இதுதான் சிக்கலை. ஆக நீங்க உலக வரலாற்றை ஒரு எடுத்து பார்த்தீங்கன்னாக்க, எல்லா உலக வரலாற்றிலும் எல்லா நாடுகளிலும் பார்த்தீங்கன்னாக்க கட்சிகள் செய்த சாதனையை விட, அரசியல் அமைப்புகள் செய்த சாதனையை விட, தன்னார்வ அமைப்புகள் செய்த சாதனையை விட மக்கள் செய்த போராட்டங்கள் தான் வரலாற்றை திருப்பி போட்டுகின்றன. அது குறிப்பாக ரஷ்ய புரட்சியாக இருக்கட்டும், எல்லா உலகத்தில் நடந்த புரட்சிகள் முறையுமே மக்கள் களத்துக்கு வீதிக்கு வந்த பிறகுதான் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. ஒருவேளை அப்படி மாற்றம் வந்தால்தான், மக்கள் வீதிக்கு வந்தால்தான் இந்த ஜனநாயகத்தை மீட்டெடுக்க முடியும் என்றால் அதை எந்த கொம்பனாலும் மறுக்க முடியாது. அப்படியான சூழலைத்தான் இந்த பிஜேபியும் அது கூட ஒத்து ஊதக்கூடிய தேர்தல் ஆணையமும் செய்கிறதோ என்கிற அச்சம் ஏற்படுகிறது. இது ஜனநாயக நாட்டில் குறைஞ்சபட்ச ஓட்டரசில் உள்ள நாட்டில் நல்லதல்ல என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் இவர்கள் எந்த எல்லைக்கும் போவார் என்பதற்காக தான் இன்று மேற்கு வங்கத்தில் கிட்டத்தட்ட 5 ஓட்டு மிஷின் சொல்றாங்க. ஒண்ணுமே புரியலங்க, எப்படிங்க ஒரு ஓட்டு மிஷின்ல அவன் பிஜேபி எழுதி தொங்க விட்டுருக்கான், அதுவும் இப்போ புரூப் பண்ணியாச்சு, அங்க மக்கள் கொந்தளிக்கிறாங்க, அப்புறம் தேர்தல் ஆணையம் ஏதோ நாங்க நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்றாங்க, அந்த பையனை கைது பண்ணிருக்காங்க. என்ன நடக்குது? இதுக்கு மேல என்ன நடக்கணும்? ஏன் எதிர்கட்சிகள் இவ்வளவு பொறுமையா இருக்காங்க? அப்படி என்ன நம்பிக்கை அந்த பிஜேபி மேலும் இந்த பிஜேபி தேர்தல் ஆணையத்தின் மீதும்? உச்சநீதிமன்றம் என்ன செய்கிறது? தயவு செய்து சந்திரசூட் மீது நாங்கள் பல பல நேரங்கள் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்த விஷயத்தில் நீங்க தேர்தல் எலக்ட்ரல் பாண்ட் விஷயத்துல பிஜேபி ஊழல் செஞ்சுக்கின்ற நிரூபிச்சு கொண்டாந்தீங்க, சட்டபூர்வமான ஊழலுங்கிற நிரூபிச்சீங்க, மகிழ்ச்சி. ஆனா அதை விட இது மோசம் இல்லை. இது ஒரு இவிஎம் மிஷின்ல ஒரு துண்டு கட்டி தொங்க வரான் பிஜேபின்னு, இதை விட என்ன நடக்கணும்? இதையுமா நீங்க தேர்தல் ஆணையத்தில் நாங்கள் தலையிட முடியாதுன்னு சொல்ல முடியும்? ஆக திரும்ப திரும்ப சொல்கிறேன், அரசியலமைப்பு சட்டம் இருக்கும் வரை தான் உச்சநீதிமன்றத்துக்கு மரியாதை. அந்த மரியாதையை காப்பாற்ற வேண்டுமானால் தயவு செய்து தலைமை நீதிபதி, உச்ச நீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர்கள் உடனே தலையிட வேண்டும். ஏனென்றால் இது உல்லாச பயணம் செல்லக்கூடிய காலகட்டம் அல்ல. வெக்கேஷனுக்கு பிறகு நீங்க வந்து வந்து அதுக்கான தீர்ப்பு சொல்லுவோம், அதுக்கான அந்த சிட்டிங் கோர்ட்டில் வரும்னா எலெக்ஷன் முடிஞ்சிருமே. என்ன சுப்ரீம் கோர்ட்டு அந்த அதாவது 70Cயோட அந்த பொருள் என்ன, அந்த ஏன் உடனே வந்து சொல்லணுங்கிறாங்க, தேர்தல் நடந்து முடிக்கிறதுக்குள்ள சொல்லணுங்கிறாங்க. அப்ப அது வந்து நாங்கள் வெக்கேஷனுக்கு பிறகு பார்த்துக்கோன்னு சொன்னா என்ன நடக்குது? அதுக்கு பிறகு ஒரு தேர்தல் நடக்குமா? ஆக ஒரு பொருள் பட வேணாமா? குறிப்பாக ஒரு தேர்தல் ஆணையம், குறிப்பாக ஓட்டு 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 போடும் இந்த காலகட்டத்தில் தானே அப்படி ஒரு வழக்கு வருது. அப்ப அப்பயே சொன்னா தானே அதுக்கு தீர்வு. அப்ப இது எல்லாமே A to Z எல்லாமே பார்த்தீங்கன்னா நீதித்துறை கூட பிஜேபியின் இன்னொரு கிளையாக உருவாகிவிட்டு என்கிற அச்சம் ஏற்படுகிறது. அப்படி இன்னொரு கிளை அல்ல என்று நிரூபிக்க வேண்டுமானால் தயவு செய்து உச்சநீதிமன்ற நீதிபதி சந்திரசூட் அவர்கள் குறைஞ்சபட்சம் தலையிட்டு குறைஞ்சபட்சம் 70Cயை உடனே வில்லுன்னு சொல்லணும். இனிமேலும் உச்சநீதிமன்ற நம்பிக்கை மக்களை ஏற்பட வேண்டுமானால் சந்திரசூட் அவர்கள் உடனே தலையிட வேண்டும். அவர் தலையிட்டால் மட்டும்தான் தீர்வு. அப்படி தலையிடவில்லையா எல்லாமே ஒட்டு மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பிஜேபியோட கிளை அமைப்புகள் என்பது உறுதியாகி விடுகிறது. மக்கள் வீதிக்கு வந்தால் மட்டும்தான் இனி தீர்வு என்பதைத்தான் இந்த ஆறாம் கட்ட தேர்தலில் சம்பவம் வெளியாக இருக்கிறது. ஏன்னா நம்ம மக்கள் எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்க வீடியோ பார்த்தா தான் கோவமே வரும். அந்த அடிப்படையில் இன்னைக்கு இப்படி ஒரு வீடியோ வந்திருக்கிறது. இவி மிஷினில் கிட்டத்தட்ட அதை பர்ச்சேஸ் பண்ண மாதிரி இவி மிஷின் பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க. அதனால தான் பிஜேபி அப்படின்னு ஒரு கட்ட தொங்க விட்டுருக்காங்க தோணுது. இது நல்லதல்ல. அதாவது வருகிற 4ஆம் தேதியில் முன்னதாக கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது, கலை யதார்த்தம் வேறாக இருக்கிறது. ஆனால் இந்த தேர்தல் அமைப்புகள், இந்த பிஜேபி செய்யக்கூடிய செயல்பாடுகள் முற்றிலும் வேறாக இருக்கிறது. 4ஆம் தேதி எதுவும் நடக்கலாம், அல்லது இவர்களை வெற்றி பெற்றால் என்று டிக்ளேர் செய்யலாம். மறுபடியும் அதிபர் ஆட்சி வருவதை, மூன்றாவது முறையாக பிரதமர் மோடியாவதை யாராலும் தடுக்க முடியாதோ என்கிற பல மோடியின் மோசடி நடந்து கொண்டிருக்கின்றன. இனிமேலும் பொறுமை காக்கத்தான் வேண்டுமா என்பதை எதிர்க்கட்சிகளும் மக்களும் தான் முடிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இது ஒருபோதும் நல்லதல்ல என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது. உனக்கு எனக்கல்ல, ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் நல்லதே அல்லது என்றும் தெள்ள தெளிவாக தெரிகிறது. அப்படித்தான் நடக்கின்ற அத்தனை காட்சிகளும் இருக்கின்றன. இது நம்பிக்கைக்கானதல்ல. நிச்சயமாக இந்தியா ஒரு அபாயகரமான பாதை நோக்கி செல்கிறது என்றும் உறுதியாக தெரிகிறது.
நன்றி சார்.